அண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
tvk Vijay தான் வருவார். அவர் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்தாச்சு, அவர் வந்து பண்ணிட்டோம், அவ்வளோதான்.
காரணம் என்ன? ஆனால் நீங்கள் இப்போ இத்தனை வருஷமாக இருந்திருப்பீங்க, நீங்கள் ஒரு அனுபவம் இருக்குது அரசியலில். அப்படி இருந்த போல தான் விஜய் ஏன் வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல. இதுக்கு ஸ்டாலின் நல்லா பண்ணுவார்னு நினச்சாங்க, அவர் ஒன்றும் வந்து கிழிக்கல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல ஓரளவுக்கு பண்ணி தான் இருந்தாங்க. இப்போ இருக்கிற ஆட்சி சரி கிடையாது. அதனால் tvk விஜய் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆனால் இத்தனை ஆண்டுகள் செய்யாததை விஜய் ஏதாவது செய்வார்னு நினைக்கிறீங்களா?
பண்ண கொஞ்சம் விட்டால் தானே, அதை தடுக்கிறாங்களே. வரட்டும், வந்தானே பார்ப்போம்.
வந்துருவார் அவர் கண்டிப்பாக.
வருவார், வாய்ப்பு இருக்குது.
எப்படின்னு சொல்கிறீங்க வருவார்? இவங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது, அதை எதிர்த்து வர முடியுமா அவரால்?
வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரட்டும் சார், அதை பார்த்துக்கலாம்.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யார் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
ம் எல்லாருமே நினைக்கிற மாதிரி தான், புதுசாக ஒரு மாற்றம் வந்தால் எப்படின்னு பார்க்கலாம் தான். கண்டிப்பாக விஜய் வருவார்னு எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்க
காரணம் என்ன, விஜய் ஏன் வரணும்னு நினைக்கிறீங்க?
புதுசாக நம்ம மாற்றம் எதனா இருக்குமான்னு சொல்லிட்டு, இப்போ இருக்கிறதோட எதனா மாற்றம் புதுசாக இருக்குமான்னு சொல்லிட்டு தான். நம்ம புதுசாக வரவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து தானே பார்க்கணும். அதனால்
இல்லை விஜய் ஏதாவது மாற்றம் செய்வார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக செய்வார்.
செய்வார்.
ஆ சரி, கண்டிப்பாக.
உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா செய்வாருன்ட்டு?
ம் நம்பிக்கை இருக்குண்ணா.
ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் யார் சிஎம் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
tvk வரணும்னு எதிர்பார்க்குறேன்.
காரணம் என்ன?
காரணம் புதுசாக வந்தாங்கன்னா யாருன்னா நல்லா இருக்கும்ன்றேன்.
புதுசாக எதிர்பார்க்குறீங்க.
புதுசாக, ஆமாம், புதுசாக வந்தால் என்ன மாற்றம் தெரியுதுன்னு பார்ப்போம்.
மாற்றம் செய்வார் விஜய்?
தெரில, பார்ப்போம் என்ன பண்ணுவாருன்னு தெரில.
ஆனால் வாய்ப்பு கொடுக்கணுன்றீங்க.
வாய்ப்பு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆமாம்.
அக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரு சிஎம் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
விஜய் சார் தான் வரணும்னு நினைக்கிறேன்.
காரணக்கா?
ஏன்னா அவர் கொஞ்சம் நல்லா இது பண்றாரு, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றாரு. எங்களுக்கெல்லாம் எங்க நான் ஒரு ஹேண்டிகேப்புங்க, எங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு, அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
நம்பிக்கை இருக்கு.
அதனால அவர் வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
அவர் வந்துருவாரா?
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வருவாருங்க. எங்க ஓட்டெல்லாம் அவருக்கு தாங்க கண்டிப்பா.
நன்றிக்கா.
ஓகே.
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருன்னா சிஎம் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஃபர்ஸ்ட் ஓட்டு ப்ரோ விஜய்க்கு மட்டும் தான். ஏன்னா யாராச்சும் புதுசா வந்து ட்ரை பண்ணோம்ல, ஆல்ரெடி பழைய ஆளுங்களே வந்து எப்படி
tvk தான் வரணும், tvk தான் வரணும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பா. நான்
காரணம் விஜய் எதனால வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, புதுசா ஒரு ஆளு போட்டு பார்க்கலாம்ல, அவர் என்ன பண்றாருன்ட்டு. ஆ வாய்ப்பு ஒரு வாட்டி கொடுத்து பார்ப்போம். நல்லா பண்ணாருன்னா ஓகே, இல்லைன்னா மாத்திக்க வேண்டியதான்.
ஆனா செங்கோட்டையன் இப்ப இணைஞ்சிருக்காருல்ல, இது தாவேக்காக்கு வலுவா இருக்குமா, ஏற்றமா இறக்கமா நினைக்கிறீங்களா?
இது சொல்றா, இது கண்டிப்பா தவறான முடிவுங்க. ஏன்னா படத்துல மட்டும் நம்ம விஜய் எல்லாத்துலயும் கிளீன் ஹேண்டு கிளீன் ஹேண்டு தான் இருக்கணும்ன்றாரு. அரசியல் அனுபவம் இருக்குன்றதுக்காக சேர்க்கறத விட நல்ல அவங்களோட பேக்ரவுண்டு, அவங்க செஞ்ச அதை செக் பண்ணிட்டு அவங்கள கட்சியில சேர்த்துருக்கலாம்ல. அது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க அந்த விஷயம்.
ஆமா,
செங்கோட்டையன் இணைச்சது இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
ஆஹா, ஏன்னா அவர் எஜுகேஷன் மினிஸ்டரா இருந்தப்பவும் சரி, எந்த ஒரு இப்ப எப்படி இருக்கு அப்பயும் அதே மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ
இப்ப ஏன் அவரை எடுத்து வந்து வைக்கணும்? அது பதிலா ஏகப்பட்ட பேர் இருக்காங்கல்ல.
ம்
அவ்வளோதாங்க, வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஆனால் விஜய் நெக்ஸ்ட் ஆட்சியில் வரணும்.
விஜய் வரணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அவர் வரட்டும்.
நான் ஃபர்ஸ்ட் ஓட்டு விஜய் தான். இத்தனை வருஷமா நான் வந்து ஓட்டர் ஐடியே வாங்கல, இப்பதான் வாங்கியிருக்கேன்.
அவருக்காக நான் வாங்கி வச்சிருக்கேன்.
ஃபேன்லாம் கிடையாது, புதுசாக ஒரு ஆளுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போமே, ஏன்னா நாங்கள் படித்த பசங்க, அதனால.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யாருக்கா சிஎம் வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
தளபதி விஜய் தான் வரணும்.
காரணம்க்கா?
அவர் எதையும் வந்து எதிர்பார்த்து செய்யல. அவர் சம்பாரிச்சு வச்சதை வந்து ஏழைகளுக்காக எல்லாத்தையும் இப்படியே செய்ய ஆரம்பிக்கிறார்.
அதான் அவர் தான் வரணுன்றீங்க?
அவர் தான் வரணும்.
உங்கள் ஓட்டு அவருக்கு தானே?
ஆமாம்.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருன்னா சிஎம் வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
விஜய் விஜய் தான் வரணும்பா.
காரணம்?
அவர் தான் வரணும். எல்லாம் மாற்றி மாற்றி வராங்க, ஒன்றும் ஆட்சி சரியில்லைப்பா. அவர் வந்தால் கரெக்டாக இருக்கும்.
ஏதாவது காரணம் சொல்லுங்க, அவர் ஓட்டு போடுறதுக்கு.
ஓட்டு போடணுனாக்கா புது ஆள் வந்தால் ஒரு நல்லது, எல்லாருக்கும் ஒரு நல்லா செய்வாங்கன்னு ஒரு நன் ஜனங்க நம்புது, வேறு ஒன்றும் இல்லை.
நன்றிண்ணா. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் சிஎம் வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இப்போ வந்து போகிற சுச்சுவேஷனை பார்த்தா எப்படி சொல்கிறது, ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கே இப்போ புதுசாக ஒருத்தர் வேறு வந்துக்கிறாரு, விஜய் வந்துக்கிறாப்புல. டஃப்பாக தான் போயிட்டுருக்கு தலைவர். இப்போ வந்து செங்கோட்டையன் வேறு சேர்ந்துருக்கிறாரு. அநேகமாக அடுத்தது வந்து ஏடிஎம்கே தான் வரும்னு என்னோடய கருத்து. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஏன்னா மக்கள் தானே முடிவு பண்ணணும்.
எதிர்பார்க்குறீங்க வரணுன்ட்டு?
நான் விஜய் எதிர்பார்க்கல, சரிங்களா? இப்போ வந்து இவங்களும் நல்லா தான் பண்ணுகிறாங்க எல்லாமே, சரிங்களா? விஜய் தான் வந்து தான் திருப்பியும் புதுசாக பண்ணணும்னு கிடையாது, இருக்கிறவங்களும் நல்லா பண்ணாலே போதும். அதான் என்னோடய கருத்து.
ஆனால் இப்போ செங்கோட்டையன் வந்து தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. தாவேக்காக்கு ஏற்றமாக இருக்குமா இறக்கமா இருக்குமான்னு நினைக்கிறீங்களா?
இப்போ வந்து அவர் வந்து இணைஞ்சிருக்காருன்னா ஏத்தமாக தான் இருக்கும், இறக்கமாக இருக்காது. ஏன்னா அவர் வந்து பழம் தின்னு கொட்டை போட்டவர், ஓகேங்களா? அவர் வந்து இத்தனை வருஷமாக இருந்து பண்ணியிருக்காருன்றதுனால அது வந்து ஏத்தமாக தான் இருக்கும், இறக்கமாலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் சிஎம் வரணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக விஜய் தான்.
காரணக்கா?
அவர் அவர் வந்தால் நாட்டுக்கு நல்லது பண்ணுவார். ஏன்னா அரசியல் இல்லாதப்பவே அவர் வந்து மக்களுக்கு தேடி போய் எல்லாம் ஹெல்ப் பண்ணார். அரசியலுக்கு வந்தால் சொல்லவே தேவையில்ல, அவர் கண்டிப்பாக எல்லாமே பண்ணுவார்.
எல்லாம் பண்ணுவார், நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்கு, அவர் பண்ணுவார்.
விஜய் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக அவர் தான் வரணும், அவர் தான் வருவார்.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருன்னா சிஎம் வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
தளபதி வந்தால் நல்லாயிருக்கும்.
காரணம் என்ன?
அவராச்சும் இந்த நாட்டுக்கு நல்லது செய்யணும்ல, அதனால தான்
அவர் வரணுன்றீங்க.
ஆமாம்.
ஆனால் இது வரைக்கும் இருந்தவங்க யாரும் எதுவும் பண்ணல நினைக்கிறீங்களா?
இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க, ஆனால் சில இது சரியில்லாமல் இருக்குது, ஒழுங்கு சரி எதுவுமே சரியில்லை. இப்போ அவராச்சும் வந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
செங்கோட்டையன் நேற்று இணைஞ்சிருக்காரு, செங்கோட்டையன் நேற்று இணைஞ்சிருக்காரு. இது தாவேக்காக்கு ஏற்றமாக இருக்குமா இறக்கமா இருக்குமா?
அது தெரியல, இப்போ தான் பார்த்து இணைஞ்சிருக்காரு, பார்ப்போம் எப்படி இருக்காரு.
நன்றிண்ணே. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருன்னா சிஎம் வரணும்னு நினைக்கிறீங்க?
வரவங்க தான் வருவாங்க.
யாரை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? யாரை எதிர்பார்க்குறீங்க?
எதிர்பார்க்க
tvk தான்.
காரணம் என்ன?
நான் அண்ணன் விஜய் அண்ணன்
காரணம்
பிடிக்கும், அவ்வளோதான். வந்தால் நல்லா பண்ணுவார், ஒரு இது நம்பிக்கை இருக்குது.
நல்லா பண்ணுவார், நம்பிக்கை இருக்கா?